எனக்கு ஒரு அண்ணா இருந்தார். அவர் மனநிலை காப்பகத்தில் இருந்தார். இருந்து இறந்து போயிட்டார். உடம்ப கம்மி பண்ண முடியல, பட் அவங்களுக்கு அந்த உடம்பு ஓகே இருந்துச்சு. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, ஐயோ நான் ஒரு ஆறு மாதம் முன்னாலே சொல்லியிருந்தேன்னா. எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, நானே பன்னெண்டு பேஜ் எழுதிட்டேன், எனக்கு வந்து ஒரு ரெண்டு லைன் கூட மனப்பாடம் பண்ண தெரியாது. அப்புறம் சாஜி, என் ஃப்ரெண்டு, என்னோடய அசிஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து கழுத்தை பிடிச்சி உள்ளே தள்ளுறாங்க.
<laughs>
நந்தலாலா வந்து நான் வந்து குக்கி ஜீரோன்னு ஒரு படம் பார்த்தேன். என்னுடைய மாஸ்டருடைய படம், அதாவது வந்து நம்ம தக்கேஷி கிட்டானது. அந்த படம் பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர ஷாக். என்னென்னு கேட்டால், என் அண்ணாவை நான் பார்த்தேன். எனக்கு ஒரு அண்ணா இருந்தார். அவர் மனநிலை காப்பகத்தில் இருந்தார். இருந்து இறந்து போயிட்டார். அந்த படம் பார்த்த உடனே அதில் வந்து ஒரு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனும் ஒரு குழந்தையும் ஒரு பையன் எடுக்கிற மாதிரி கதை. அப்போ நான் சொன்னேன், இது வந்து என்னுடைய கதை. ஏன்னா இப்போ எங்கள் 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 அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த ப அந்த என்னுடைய மகனை வந்து நான் பிரிஞ்சுட்டேன்னு ஒரு பெரிய வருத்தம் இருக்கும். அந்த சோகத்தை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். அம்மா அம்மா வீட்டிலலாம் உட்காந்து அழுகுறதெல்லாம் பார்த்துருக்கேன், நைட்லலாம் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணேன், இது எப்படி இதை எதை எதா நான் எனக்கும் அந்த வலி, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அந்த வலி இருந்துச்சு. ஸோ அந்த படம் பார்த்தோன்னா, ஏன் இதை வந்து ஒரு நம்ம ஒரு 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 தமிழ் சார்ந்த ஒரு கதையை ஏன் மாற்றக்கூடாது, ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எடுத்து அந்த ரெண்டு கதாபாத்திரங்களை எடுத்துட்டு அப்போ நான் வந்து வேற ஒரு இதுக்காக ரெண்டு பேர் அம்மாவை தேடி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலா அந்த படத்துல உங்களோட நடிப்பை பார்த்துட்டு நான் ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஸ்டன் ஆனேன். I said it was so natural and ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியா இருக்கும்னு நான் நினச்சேன்.
ah ம்
But I didn't know it was based.
இல்லை, நான் அப்படி தான் இருந்துச்சு. மேபி நான் ஒரு ஃபேரி டெய்ல் மாதிரி தான் பார்த்தேன். என்னுடைய எல்லா படங்களும் நான் ஒரு ஃபேரி டெய்லில் தான் பார்க்குறேன். அதில் ஒரு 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 சின்ன மாயத்தன்மை இருக்கும் கதை. நான் நிஜ வாழ்க்கையை சொல்கிறதுல வந்து எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. படத்து கதைக்குள்ளே இருக்க காட்சிகள் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதாவது அதுக்குள்ளே ஒரு ரியலிஸ்டிக், சினிமாக்குள்ளே ஒரு ஒரு டைனமிக் ரியலிஸ் ரியலிசம் ஒன்று இருக்கும். அப்படி தான் நான் நந்தலாலாவை எடுத்தேன். ஸோ அது அது வந்து எங்கள் அண்ணா அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு பண்ண ஒரு பெரிய ஒரு ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அம்மா கூட கோச்சிக்கிட்டாங்க அந்த படத்தை பார்த்துட்டு, நான்லாம் என் பையனை பிரியலையே அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலாக.
ஆக்சுவலா அந்த அப்படியா?
பட் எனக்கு தெரிஞ்சது somehow that movie would have given a ஒரு சின்ன ஒரு ஒரு மன அமைதி அந்த படம் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த படம் எடுத்து முடிச்சோடனே எனக்கு ஒரு பெரிய அமைதி வந்துச்சு எனக்கு ஆக்சுவலாக.
ஆக்சுவலா அந்த படத்துல உள்ள ஒரு பாட்டு மெல்ல ஊர்ந்து ஊர்ந்து, அது வந்து ரோஹிணி காலர் டியூனா வச்சிருந்தாங்க.
ஆமாம்.
ரொம்ப நாளைக்கு நான் வந்து அவங்க ஒரு படம் எடுத்துட்டு இருந்தாங்க, ஸ்பெஷலி அபவுட் சில்ட்ரன்.
ஆ ஆ
ஸோ நான் அது சம்மந்தப்பட்ட சாங்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் அது இந்த படத்துல என்ன.
ரோகிணி மேடம் அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர், என்னுடைய அம்மாவாக நடிச்சிருப்பாங்க.
ஆமா.
ரொம்ப ஒரு அந்த இருபது நாள் பத்து நாள் அவங்க கூட இருந்த காலத்துல ரொம்ப ரியலாகவே ஒரு ஒரு சன் அண்ட் மதர் மாதிரி தான் நாங்கள் பண்ணோம். இன்றைக்கும் நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன், என்னடா மகனே அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க ஆக்சுவலாக.
<laughs>
ரொம்ப கஷ்டமான கேரக்டர் அவங்க பண்ணது ஆக்சுவலாக. மொட்டை போட்டுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். மொட்டை போடனாவே போ போட மாட்டாங்க யாருமே. அதுக்கப்புறம் ரொம்ப அழுக்கான இடத்துல இருக்கணும். ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருந்த மாதிரி ஒரு இது. உடம்ப கம்மி பண்ண முடியல, பட் அவங்களுக்கு அந்த உடம்பு ஓகே இருந்துச்சு. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, ஐயோ நான் ஒரு ஆறு மாதம் முன்னாலே சொல்லியிருந்தேன்னா இன்னும் நான் நான் ஸ்டாப் பண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பேன் அப்படின்னாங்க. பட் ஓகே, எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் சொன்னேன் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப நிஜ வாழ்க்கையில ஒரு அம்மாவோட ட்ராவல் பண்ணி போய் பா- அம்மாவை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ரொம்ப ஆக்சுவலாக அந்த கடைசி சீன் ஒன்று வரும், தாலாட்டு கேட்க நானும். அது வந்து நான் எல்லாமே செட் பண்ணி எல்லாமே டைரக்ஷனாக உட்காந்து டேரக்டராக உட்காந்து எல்லாருக்கும் சொல்லிட்டேன். கேமரா எப்படி போகணும், ஒரு ட்ராலியில் போகணும், எந்த இடத்துல வந்து ட்ராலி மூவ் ஆகணும், அந்த அம்மா என்னை எப்படி அடிக்கணும், அந்த பொண்ணுகிட்ட வந்து எப்படி வந்து நீ வந்து செயின் அவுக்கணும், அங்கே இருக்க ஆர்டிஸ்ட் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நான் கூப்பிட்டேன். சரி போயிட்டு அந்த பாஸ்கரமணியை கூப்பிடுங்க என்ன. யாருக்குமே ஒன்றுமே புரியல ஆக்சுவலாக. உடனே அப்புறம் கேமராமேன் வந்து மெதுவாக சொன்னார், நான் கத்துறேன் பாஸ்கரமணி கூப்பிடுங்க பாஸ்கரமணி கூப்பிட்டாரு, நீங்கள் தான் பாஸ்கரமணி பண்ணுறீங்க அப்படின்னாரு. ஸோ அந்தளவு ரொம்ப ஒரு இன்டிமேட்டான ஒரு ஒரு படமாக இருந்துச்சு ஆக்சுவலாக. So I that's very.
nice. ஆக்சுவலாக ரெண்டு கமர்ஷியல் ஹிட்ஸ் அப்புறம் நீங்கள் பண்ணது நந்தலாலா, அண்ட் it was so ஒரு இமோஷ்னலான ஃபில்ம். அதுக்கப்புறம் I think you did ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்,
அதுக்கப்புறம் வந்து நான் யுத்தம் செய் பண்ணேன்.
யுத்தம் செய், அதுக்கப்புறம் ஆ முகமூடி, யா யுத்தம் செய் முகமூடி.
யுத்தம் செய் பண்ணேன், முகமூடி பண்ண பிறகு அதுக்கப்புறம் தான். ஆமாம்,
அது ரெண்டும் அகைன் பேக் டு கமர்ஷியல் ஃபார்மேட்னு சொல்லலாமா இல்லை வாட் என்ன மாதிரி?
யுத்தம் செய் I don't.
sir ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி ஒரு கால் பேசிட்டு இதுக்கு போலாம்.
Hello ஹலோ
வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார், mysskin சார்.
வணக்கங்க,
சார், நான் உங்களோட மிகப்பெரிய ரசிகர் சார்.
நன்றிங்க.
சார், பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று இருக்கு சார்.
ஆ சொல்லுங்க.
கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓநாயும் ஆட்டுக்குட்டி படத்துல சார் நீங்க வந்து ஒரு இடத்துல ஒரு ஸ்டோரி கன்வர்சேஷன் பண்ணுவீங்க சார்.
ஆ
அந்த ஸ்டோரி அவ்வளோ அழகா நீங்க எழுதி இயக்கி நடிச்சு எப்படி சார் உண்மையிலே முடியல. நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் இருந்தாலும் அதை நான் பார்க்கும்போது சினிமாங்கிறத தாண்டி அது ஒரு ஆத்மாத்மான நடிப்பு சார். நான் அழுதுட்டேன் அதை பார்க்கும்போது. எப்படி சார் உங்களால அந்த மாதிரி முடிஞ்சு? எதிர்பார்க்கவே முடியல.
ஆக்சுவலா உங்களோட ரெண்டு படங்களை விட்டுட்டு நானும் அந்த படத்துக்கு ஜம்ப் பண்ணது இதுக்குதான்.
இல்லை, அது நீங்கள் வந்து நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி நானும் ஆச்சரியம் தான் பட்டேன். ஏன்னா நான் வந்து பன்னெண்டு பேஜ் டயலாக் எழுதிட்டேன். எழுதிட்டு போயிட்டு அந்த சீனை நடிக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட வேணும்னே கடைசி நாள் தள்ளிக்கிட்டே இருக்கேன். நான் எப்படி நடிக்க போறேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, நானே பன்னெண்டு பேஜ் எழுதிட்டேன், எனக்கு வந்து ஒரு ரெண்டு லைன் கூட மனப்பாடம் பண்ண தெரியாது. ஸோ நான் மனப்பாடம் பண்ணி பண்ணி பார்க்குறேன், முடியல. கடைசி நாள் வேறு வழி எல்லாமே வந்தாச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து நடிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பன்னெண்டு பேஜை நான் வந்து உள்ளே வாங்கி அதுக்கப்புறம் திரும்பி நடித்து அது அப்படின்னு நான் சொன்னேன், அசிஸ்டன்ட் சொன்னேன் வந்து எனக்கு இந்த சீனை நடிக்க முடியாது, ஸோ நான் எழுதுனது இருக்குது, அதனால் என்ன பண்ணுறேன் அப்படியே வச்சுருங்க, நான் வந்து ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதை வந்து ரெண்டு டேக்கு மூணு டேக்கெலாம் போக முடியாது, நான் சொல்கிற வரைக்கும் போயிட்டு கட் பண்ணிக்கலாம், இன்றைக்கி பேக்கப் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், நான் வேறு எதாவது மாதிரி மாற்றி எழுதலாமான்னு சொல்லிட்டு தான் போய் உட்காந்தேன். நான் சொல்லிட்டேன் வந்து நான் வந்து கேமரா வச்சிருந்தோம், ஆன் பண்ணிட்டு போயிடுங்க. ரெண்டு பேர் இந்த அப்பா அம்மா உட்காருவாங்க, அந்த பொண்ணு குழந்தை உட்காந்துருக்கோம். நான் வந்து அந்த மரத்துலேருந்து வந்து உட்காந்து நான் கேண்டில் எடுத்து பற்ற வச்சு நானாக ஆரம்பிக்கிறேன். அது என்ன பண்ணுறேன்னு விட்டுருங்கடா, நீ எதுவும் கேட்காதீங்கடான்னு சொல்லிட்டு அப்படி தான் ஆரம்பிச்சது. ஆரம்பித்து மெதுவாக ஒரு ஒரு ஊரில் ஒரு ஓனாக இருந்துச்சான்னு ஆரம்பித்தேன். அது அப்படியே போக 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 என்ன நான் பேசிக்கலாக ரைட்டர்னால வந்து எனக்குள்ளே வந்து ஒரு அந்த அந்த நான் கதை தான் சொன்னேன். திருப்பியும் அது சொல்லும் போதே நான் வந்து ரொம்ப அதுக்குள்ளே நான் வந்து எப்படி சொல்கிறது, அது டு வேர் த ஷூஸ்ன்னு சொல்லலாமா அந்த கேரக்டர் தெரியல எனக்கு. ஆக்சுவலாக நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க, நானும் ஆச்சரியம் தான் பட்டேன். நான் கரெக்டாக அந்த சீனை அஞ்சு நிமிஷம் இருபத்தி ரெண்டு செகண்ட் நினைக்கிறேன் சொல்லி முடிச்சுட்டு எந்திரிச்சு போய் கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் ஆக்சுவலாக.
ஓ
அது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அந்த எல்லாரும் ஓடி வந்து கட்டிப்பிடிச்சி பயங்கரமாக அழுதாங்க அசிஸ்டன்ஸ்லாம் வந்து. பர்டிகுலராக வந்து என்னுடைய மிக முக்கியமான அசிஸ்டன்ட் புவனேஷ்னு ஒரு பையன் வந்து அப்படியே கட்டிப்பிடிச்சி அழுதான். நல்லா ஞாபகம் இருக்குது, ஆனால் எனக்கு தெரியாது. ஸோ அந்த கிரெடிட் வந்து எனக்கு இல்லை. ஒரு ஃபிலிம் மேக்கராக அது ஒரு சில நேரங்களில் நடக்கும், ரொம்ப ரேரஸ்ட் மொமெண்ட்டில் நடக்கும். இப்போ நந்தலால சொன்ன மாதிரி தான் ஒரு ரேரஸ்ட் மொமெண்ட் நடக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் நான் ஒரு நல்ல நடிகனும் கிடையாது.
இல்ல, but
I am actually என்னன்னு கேட்டால் ஒரு நான் அந்த இடத்துல போய் நின்றேன். அது வந்து அது எப்படி சொல்லணும்னா, சில கிராம தேவதைகள் இருக்கும், அந்த மாதிரி தான் அதை நான் சொல்கிறேன்.
<laughs> இல்ல நீங்களே
எனக்கு ஏதோ அந்த பக்கத்தில் வந்து நான் பண்ணும்போது அந்த சுடுகாட்டில் யாரோ ஒரு ஒரு தேவதை ஒன்று இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது எனக்குள்ளே புகுந்து அந்த மாதிரி என்னை பேச வச்சிருக்கு. எனக்கு ஒன்றுமே தெரியாது. படம் பார்க்கும்போது கூட எனக்கு டப்பிங் பண்ணும்போது என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஏன்னா அது எப்படி நடிக்க முடியும், நான் என்ன நடிச்சேன்னு எனக்கு தெரியாது.
ஆமா, because it is ஆமா மனப்பாடம் பண்ணாம
இப்போ நான் I have to render it again, நான் டப்பிங் பண்ணணும். நான் முடியாதுன்ட்டேன். முடியாதுன்னு வெளியே போய் அதுலேயே வந்து ரொம்ப நாய்ஸ் இருக்கும் அதில். அப்போ டப்பிங்கில் வந்து சொன்னாங்க, சார் நாய்ஸ் இருக்கும் சார், இது சார் பண்ணுறது. நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் பரவாயில்ல, இப்படியே இருக்கட்டும் ஏன்னு. அப்புறம் சாஜி என் ஃப்ரெண்டு என்னோடய அசிஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து கழுத்தை பிடிச்சி உள்ளே தள்ளுறாங்க.
<laughs>
தள்ளி நீங்கள் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டப் பண்ணேன். நடித்ததை விட டப் பண்ணது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கம்மியாக தான் இருந்துச்சு. பட் ஓகே.
இல்ல, பட் அது உங்களுக்கு தெரியலாம், பட் ஆடியன்ஸா பார்க்கும்போது அது தெரியல. சோ அதுதான் அது வெற்றியும் கூட.
ஸோ அதான் அதனால ஆமாம், அதனால வந்து அதுக்கு நான் காரணம் இல்லை, அது வந்து நான் ஒரு தேவதை தான் காரணம்னு சொல்கிறேன்.
<laughs> இல்ல, அதான் நீங்க மனப்பாடம் பண்ண வரலன்னு சொன்னீங்க. But at the same time நீங்க தான் அதை எழுதியிருக்கீங்க இல்லையா? சோ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இரு- அவசியம் இல்ல.
இல்லை, எனக்கு தெரியும் கண்டெக்ஸ்ட் தெரியும், ஸ்ட்ரக்சர் தெரியும், என்ன பிகினிங் என்ன மிடில் என்ன எண்டுன்னு தெரியும்.
ஆமா, எக்ஸாக்ட்லி. அந்த ஃபீல் தெரியும், அந்த இமோஷன் தெரியும்.
ஆமாம், அந்த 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 எமோஷன்ஸ் தெரியும். ஸோ அது அப்புறம் மெதுவாக அப்படியே வந்துருச்சு அப்படியே.
So that was good enough. அவ்வளவுதான். சோ இதுக்கு தனியா ஒரு நடிகனா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை சார்.
ஆமாம், அவசியம் இல்லை ஆக்சுவலாக.
<laughs> சோ அது அது ஒரு பெரிய வரம் ஆக்சுவலா எழுத்தாளரா இருந்து வருது.
ஆமாம்.